அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை. கடன் அடைப்பதற்கு நாம் செவ்வாய்க்கிழமைகளை பயன்படுத்தி கொண்டால் அந்த கடன் என்பது அடையும். அதோடு சேர்த்து நாளைய தினம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் வழிபாடு சிறந்தது. நரசிம்மர் அப்படின்னு சொல்லும்போது நாளை என்பது கிடையாது. கடன் அடைவதற்கு இவரிடத்தில் நாம் பிரார்த்தனையை முன்வைத்தால் கண்டிப்பாக இவர் நம் கடன்கள் முழுவதையும் அடைத்து நமக்கு அருள் செய்வார். அந்த விதத்தில் நரசிம்மரை நாளைய தினம் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை பாராயணம் செய்து நாம் இவரை வழிபட்டால் கண்டிப்பாக கடன்கள் என்பது அடையும். இவையெல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாது. அனுபவத்தில் கண்ட உண்மையோடு புராணங்களும் நமக்கு சொல்லுகின்றது. இப்படித்தான் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை நாம் படிக்கும்போது நாம் பணம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நாம் மற்றவங்க கிட்டேருந்து நாம் வாங்கினோம் அப்படின்னா அது கடன், அதுதான் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அதோடு சேர்ந்து பிறவி கடன், இதையும் நாம் நரசிம்மரை வணங்கும் போது நாம் அடைத்து கொள்ளலாம். ரோகம் அதாவது வியாதிகள், நோய், இதுவும் கடன்தான். இதையும் நாம் நரசிம்மரை வணங்கும் போது அந்த நோயிலிருந்தும் விடுபடலாம். பார்த்தீங்களா, பணம் மட்டும்தான் நாம் கடன் அப்படின்னு நினச்சோம். ஆனால் எல்லாமே ஒரு கடனாக தான் இருக்குது. நோயாக இருந்தாலும் அதுவும் ஒரு ருணத்தின் பெயரில்தான் நமக்கு அது வருகின்றது. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நாம் அதை சரி செய்து கொள்வதற்கு நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை பாராயணம் செய்யும்போது மிகவும் நமக்கு அந்த கடன்கள் வெகு விரைவாக அடையும். அதை எப்படி பாராயணம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. தினம்தோறும் பிரதோஷ காலத்தில் நாம் இதை பாராயணம் செய்ய வேண்டும். அது என்ன பிரதோஷ காலம் அப்படின்னா, பிரதோஷங்கள் நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷங்கள் உண்டு. 15 நாட்களுக்கு ஒரு முறை வருகின்ற பிரதோஷம் பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு பேர். நந்தி தேவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் இதெல்லாம் நடைபெறும். நித்திய பிரதோஷம் அப்படின்னா அந்த நேரம் 4:30 மணியில் இருந்து 6 மணிக்குள் இருக்கின்ற அந்த நேரம்தான், அதுதான் பிரதோஷ காலம். இந்த பிரதோஷ காலத்தில் 6 மணிக்குள்ளே முடியல அப்படின்னாலும் கிட்டத்தட்ட 7 மணிக்குள்ளேயாவது நாம் இந்த லக்ஷ்மி நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை ஒரு முறை பாராயணம் பண்ணி நரசிம்மருக்கு வந்து பானகத்தை வந்து கரைத்து வைத்து தொடர்ந்து 48 நாட்கள் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அடையும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா பல பதிவுகளில் நாம் பதிவிட்டிருக்கிறோம். இருந்த போதிலும் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கூடிய சுவாதி நட்சத்திரம் அப்படின்றதுனால கடனால் அவதிப்படுகின்றவர்கள் யாராவது ஒருவருக்காவது இந்த தகவல்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை பல பேர் பாராயணம் செய்து அவர்களுடைய கடன்களை வந்து அடைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்களும் இதை இந்த பிரதோஷ காலத்தில் பாராயணம் செய்யுங்கள். பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் 4 நாட்களை தவிர்த்து 5வது நாளிலிருந்து கணக்கு வைத்து கொள்ளலாம். ஆண்களும் இந்த பாராயணத்தை செய்யலாம். எந்த பூஜை செய்யும் போதும் அது சொல்லும் போதும் ஆண்களாக இருந்தாலும் செய்யலாம், பெண்களாக இருந்தாலும் செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இவர்கள் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. யாராக இருந்தாலும் செய்யலாம். கணவன் செய்த அந்த கடனுக்காக மனைவியும் செய்யலாம், மனைவி செய்த கடனுக்காக கணவரும் செய்யலாம். படிக்க தெரிந்தால் படிக்கலாம், படிக்க தெரியல அப்படின்னா போட்டு கூட கேட்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை ஆரம்பம் செய்வதற்கு நாளைய நாள் ஒரு உன்னதமான நாள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.